தரகர் காட்டிய பெண்ணின் புகைப்படத்தை பார்த்து அவளை திருமணம் செய்து கொள்கிறான் ஒரு வாலிபன். திருமணம் முடிந்து மேக்கப் எல்லாம் கலைந்து முதல் இரவில் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். காரணம், அவள் கொஞ்சம் கருப்பு. அவனுக்கு ஏனோ அவளை பிடிக்கவில்லை. அப்போது இருந்தே மனைவியை வெறுக்க ஆரம்பித்தான். அவளை படுக்கையை விட்டு தள்ளி வைத்தான். அவளோ என்னதான் தன் கணவன் தன்னை வெறுத்தாலும் அவன் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் வைத்திருந்தாள். வெளி உலகிற்கு கணவனும் மனைவியுமாக வாழ்ந்தவர்கள் நாலு சுவருக்குள் வெறுக்கப்பட்டவர்களாய் காலத்தை ஓட்டினார்கள். ஒரு நாள் கேட்டே விட்டாள், ஏன் என்னை வெறுக்கிறீர்கள்? நான் உங்கள் மனைவி, உங்களை காதலிக்கிறேன். அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை? அவள் கேட்ட இந்த கேள்விக்கு அவன் எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விடுகிறான். இப்படியே சில மாதங்கள் செல்கிறது. அந்த வாழ்க்கையில் ஒரு நாள் இரவு ஒரு மணி போல அவனுக்கு திடீரென நெஞ்சு வலி வருகிறது. வலி தாங்க முடியாமல் ஐயோ அம்மா என்று கதறுகிறான். அவனை பார்த்த மனைவி அவனை விட அதிகமாக கதறுகிறாள். உடனே தன் வீட்டாருக்கும் கணவனின் நண்பருக்கும் ஃபோன் செய்கிறாள். கணவன் துடிப்பதை தாங்கிக் கொள்ள முடியாதவள் தலை மீது கை வைத்து ஒரு பைத்தியக்காரி போல் புலம்பிக் கொண்டு நடு இரவு என்று கூட தெரியாமல் வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறாள். இவளை பார்த்த கணவன் பயந்து போய் திரு திருவென முழிக்கிறான். அவன் இந்த வலியுடன் இவளின் பதற்றத்தையும் பரிதவிப்பையும் பார்த்து கண் கலங்குகிறான். கணவனின் நண்பன் காரை எடுத்துக்கொண்டு வேகமாக வருகிறான். அவன் உதவியுடன் காரில் கணவனை தன் மார்போடு அணைத்து கொண்டு அழுத கண்ணோடு, அண்ணா கொஞ்சம் வேகமாக செல்லுங்கள் என்கிறாள். மார்பின் வலி அதிகரிக்கவே அந்த ஒரு நொடி இவளையா வெறுத்தேன் என்று கண்மூடி அழுகிறான் அவள் மடியில் தலை சாய்ந்தபடி. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டான். நண்பர்கள், அவனது வீட்டார்கள், மனைவியின் உறவினர்கள் எல்லோரும் வந்து அவளை ஆறுதல் படுத்தியும் அவள் அழுகை அடங்க அடங்கவில்லை. அந்த பெண்ணிற்கு கணவன் மீது இப்படி ஒரு காதலா என்று எல்லோரும் வியந்தும் பொறாமையுடனும் அவளை பார்க்கின்றனர். டாக்டர் திடீரென்று வெளியில் வருகிறார். உங்கள் கணவர் புகைப்பிடித்ததால் வந்த பாதிப்பு என்று டாக்டர் சொன்னவுடன் அவருக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர் என்று பதற்றத்துடன் கேட்கிறாள். அதற்கு டாக்டர், சின்னதா மாரடைப்பு வந்திருக்கு என்று சொல்ல, ஐயையோ கடவுளே என்று கதறுகிறாள். பயப்பட ஒன்றுமில்லை, நீங்க அவர் மனைவிதானே, உள்ளே வந்து பாருங்கள், அதிகமாக பேச வேண்டாம் என்றார் டாக்டர். சரி என்று தலையாட்டிவிட்டு உள்ளே செல்கிறாள். மருத்துவர் அவனுக்கு அறிவுரை சொல்ல அவன் தன் மனைவியை தேடுகிறான். அவள் டாக்டரின் பின்னால் நின்று இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கிறாள். இனி நீதாம்மா கவனிச்சிக்கணும், மருந்துகளை வேளா வேலைக்கு சரியாக கொடுத்துடு என்று எழுதி கொடுத்துவிட்டு டாக்டர் வெளியேறுகிறார்.
அந்த தருணத்துக்காய் காத்திருந்தவன் தன் மனைவியின் பெயரை முதல் முதலாக சொல்லி சத்தமாக அழைக்கிறான். சடார் என்று என்னங்க என்று பதறி ஓடி வருகிறாள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போனது. அவள் கையை பிடித்து கொண்டு இனி நான் புகைப்பிடிக்க மாட்டேன், உனக்காக மட்டும் என்கிறான். அவளுக்கு அவன் சொன்ன வார்த்தையை விட தன் கணவன் தன்னுடன் பேசுகிறான் என்ற சந்தோஷமும் அழுகையும் ஒன்றாய் வர அழுது கொண்டே சிரிக்கிறாள். உன்னை நான் வெறுத்தும் என் மேல் இவ்வளவு பாசமா என்று கேட்க, நீங்கள் என் கணவர், நான் உங்கள் மனைவி என்று ஒரு வார்த்தையில் ஆயிரம் அர்த்தங்கள் சொல்லி அவன் நெற்றியில் குனிந்து முத்தமிடுகிறாள். அப்போது கவனிக்கிறாள் அவன் கண்களில் நீர்த்துளிகள். அதில் அவன் கேட்கும் மன்னிப்பு தெரிகிறது. தன் கைகளால் அவனது கண்ணீரை துடைக்கிறாள். அப்படியே அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட ஆசைப்படுகிறான். முடியாததால் கண்களை மூடி அவள் நெஞ்சத்தில் முத்தமிடுகிறான். காலம் எப்படி மாறிப்போனாலும் கணவனை காதலிக்கும் மனைவிமார்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எல்லா உறவு முறையும் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு கட்டாயம் பிரிந்துவிடும். ஆனால் கணவன் மனைவி உறவு மட்டும் நாம் சாகும் வரை நம் பின்னாலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கல்லறை சென்ற பின்னும் காலத்தால் அழியாதது கணவன் மனைவியின் உண்மையான உறவு மட்டுமே. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.